எல்லாருக்கும் வணக்கங்க. இது நம்ம வாஸ்து கற்களோட ஆய்வுக்கூடம். இது பாருங்கள், நிறைய கற்கள் இருக்குது. இது பேர் அவெஞ்சீரியன். இது வந்து ஒரு 200-300 ரூபாய் கிடைக்கும். இது எமதிஸ்ட்டு, இது ஒரு 500 கிடைக்கும். இது லப்பிஸ் லக்ஸுலி ஒரு 100-200 ரூபாய் கிடைக்கும். இந்த பாருங்க, அப்படியே ப்ளூ கலரில் இருக்கும் லபிஸ் லக்ஸுலி, நீல கலரில் பாருங்க. இது கிறிஸ்டலு, இங்கே கிறிஸ்டலு, இதோ இங்கே கிறிஸ்டலு. இந்த பாருங்க, இதெல்லாம் கற்கள் தான். இது கிறிஸ்டலு. இது நம்ம அரிய வகை செடிகள். இது கிறிஸ்டல் வகை. இது பாருங்க, இதெல்லாம் கற்கள் தான். இது எதுவும் கற்கள் தான். அந்த பாருங்கள், ஃபுல்லாக கற்கள். இதுலேருந்து எடுத்து நான் உங்களுக்கு என்ன வேணுமோ அது ரஃப்பு அரை கிலோ, 1 கிலோ, கால் கிலோ அந்த மாதிரி ரஃப் தருவோம். நீங்கள் வாஸ்துக்கு யூஸ் பண்ணிக்கலாம். நிறைய பேருக்கு அது பலன் உண்டாகுதுன்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து வாஸ்து செடி பேம்பு, இதுவும் சேல் பண்ணிட்டு இருக்காங்க. வாஸ்து செடி பேம்பு. இது சுவாமி அது மந்திரம் ஓட்டிகிட்டு இருக்கும் சுவாமி. இது இந்த பாருங்க, இது வந்து சஞ்சீவினி செடி, இது கிறிஸ்டல். இது காசியில் உள்ள இந்த ருத்ராட்சம் பெரிய மாலை, ஒரிஜினல் மாலை. வேற என்ன, இப்போ இந்த பதிவு எதுக்குன்னா, நீங்கள் ஸ்டோன்ஸு கற்கள் அதான் ஏதாவது நான் ஆர்டர் கொடுங்க, உங்களுக்கு வாஸ்து கற்கள் என்ன கற்கள் வேணாலும் கிறிஸ்டலு, அந்த பில்டிங் கட்டுவாங்க சில வாஸ்துக்கு, அதெல்லாம் தருவோம். இப்போ என்னென்னா, இப்போ வந்து இது வந்து அந்த காலத்தில் உண்டி, அந்த காலத்து உண்டி, அந்த காசு சேர்த்து வைக்கிற உண்டி, சோழ உண்டின்னு கூட சொல்லுவாங்க. அது பாருங்க, உள்ள சோழா காயின்லாம் இருக்குது. யாருக்காவது வேணும் அப்படின்னா சொல்லுங்கள். அது பாருங்க, இது வந்து தெளிவாக காட்டுறேன்.
சோழா காயினு உண்டி. இந்த பாருங்கள், இது ஒரு மூடி, அது ஒரு மூடி. அது கொஞ்சம் லைட்டாக சைடில் ஒரு ஓட்டை இருக்கும் அவ்வளோதான். ஏன்னா இது வந்து அந்த காலத்துன்றதில் இது வந்து யாருக்காவது இந்த குழந்தைங்க வந்து லைக் பண்ணுங்கள் இந்த காயின்லாம் கலெக்ட் பண்ணுறதுக்கு. அதெல்லாம் இது வந்து உண்டியோடு வாங்கி கொடுத்தீங்கன்னா இது அந்த குழந்தைங்க பார்த்து சந்தோஷப்படும், யூஸ்ஃபுல்லாக இருக்கும் குழந்தைங்களுக்கு. இது ரொம்ப அரிய வகையான ஒரு உண்டி இது. நன்றி, வணக்கம். இன்னும் நிறைய எக்ஸ்ட்ரா ஸ்டாம்ப்பு, அந்த காலத்து ஸ்டாம்ப்லாம் இருக்குது, ஓல்டு ஸ்டாம்ப்பு. ஆமாம், அது ஒரு நாள் சொல்லுங்கள். அப்புறம் இந்த 1 பைசா காயினு அதுவும் இருக்குது. 1 பைசா, அந்த காப்பர் காயின் சொல்லுவாங்க, 1 பைசா 2 பைசா. அது அந்த குழந்தைங்களுக்கு அது ஸ்கூலில் ப்ராஜெக்ட் பண்ணக்குள்ள அதெல்லாம் நான் அந்த நோட்டில் ஒட்டி கொடுப்பேன். நிறையா குழந்தைங்களுக்கு கொடுத்துருக்கேன். அந்த மாதிரி வேணால் சொல்லுங்கள். நிறையா ஓல்டு காயின்லாம் அந்த நோட்டில் ஒட்டி கூட கொடுக்கலாம் உங்களுக்கு. நன்றி, வணக்கம்.